நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மூணு முறை நாலு முறை வாஷ் பண்ணிக்கிங்க. நல்லா அந்த இயற்கையான சூழ்நிலையில் சூப்பராக சூப்பராக அடுப்பு நல்லா பற்றிக்கிச்சு. நல்லா மண் சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நல்லா ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதில் அதில் தேவையான சோம்பு, மசாலா ஐட்டம் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு, அப்புறம் அது கூட பச்சை மிளகாய், அது கூட வெங்காயம், நல்லா அந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா இது வந்து கலர் சேஞ்ச் ஆகும், நல்லா ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்கணும். இதை வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது தக்காளி, புதினா, கொத்தமல்லி தழை மூணையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளியை நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் நல்லா கிரேவி கிடைக்கும். நீங்கள் தக்காளி எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இது நல்லா கிரேவி ஆகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்தது கல் உப்பு.
இப்போது இது கூட மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. கொஞ்சமாக வந்து சீரக பவுட்ரு, கொஞ்சமாக வந்து சோம்பு பவுட்ரு, நல்லா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா மிளகுத்தூள் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா காரஞ்சாரமாக. அடுத்தது ரெட் சில்லி வந்து நல்லா ஒரு ஸ்பூனுக்கு மேலே ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா அந்த கிரேவி கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அடுத்தது சிக்கன் மசாலா தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா ஒரு ஸ்பூனு கிட்டத்தட்ட. அதாவது அடுத்தது வந்து அனைத்தும் கலந்த அதாவது வீட்டு மிளகாத்தூள் இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். இப்போது இந்த வாத்துக்கறியை இப்போது இது கூட ஆட் பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா அந்த வாத்துக்கறியை அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அந்த கிரேவி கூட அப்போ தான் மசாலா நல்லா சேரும் அது கூட. அடுத்தது ஒரு முழு லெமனை எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்குங்க. இது நல்லா அந்த மசாலா கூட நல்லா செட் ஆகணும். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி அதை கொஞ்ச நேரம் மூடி விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அது கூட நல்லா குக் ஆகட்டும். நல்லா இதை ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுங்க. என்ன செய்யறேன்னா போதுமான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்.
நல்லா அந்த வாட்டர்லாம் சுண்டி வர வரைக்கும் நல்லா அதை வேக விட போகிறோம் அந்த வாத்துக்கறியை. இப்போது இதை ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணி நல்லா இதை கிண்டி விடுங்க. நல்லா சீத்தாப்பழம் நல்லா தோட்டத்தில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அருமையாக பழுத்திருக்கு. சரி டேஸ்ட். நல்லா துளசி இலை சளிக்கு அவ்வளோ நல்லது. இல்லை டெய்லி காலைல ஒரு அஞ்சு இலையை வச்சு பிரித்து சாப்பிட்டாலே அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அதே போல் நல்லா முருங்கைக்கீரை அவ்வளோ ஹெல்த்து. இது டெய்லி சாப்பாடை சாப்பாடு கூட சேர்த்துக்கும் போது அந்தளவுக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். இந்த முருங்கைக்கீரை எவ்வளோ பசுமையாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா இப்போ ஓப்பன் பண்ணலாம். வாவ், நல்லா சூப்பராக சுண்டிடுச்சு. இங்கே பாருங்கள். இந்த ஸ்டேஜில் என்ன செய்யணும்னா, இதில் மெயினாக ஒன்று ஆட் பண்ண போகிறோம் ஃபைனலாக. ஏன்னா வாத்து ரொம்ப ஹீட்டு, இது வந்து வெந்தயக்கீரை ரொம்ப குளிர்ச்சி, இது ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்கும். இதுதான் வந்து கஸ்தூரி மெத்தின்னு சொல்லுவாங்க. இதை காய வச்சு ட்ரை பண்ணுவாங்க. இப்போது இந்த இலை இலையை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணும்போது தனி மணமாக இருக்கும். அதே நேரத்தில் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை ஒரு டூ மினிட்ஸ் மறுபடியும் குக் பண்ணலாம். இப்போது சூப்பராக வாத்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இதுவரை Lookma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு இமிடியேட்டாக நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணலாம். என் வீடியோ வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. Thanks.